بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிச்சோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய கருணை நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே இந்த மகரிபுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய நசீப் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். இதுதான் மிகப்பெரிய ஹிதாயத். உலகத்திலே இருக்கின்ற எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பாக்கியம் தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுகின்ற பாக்கியம்தான் பெரும் பாக்கியம் என்று சொன்னால் அதுதான் நமக்கு மறுமையில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இமாம் சப் அவர்கள் சூரத்துல் பக்ராவில் அழகிய வசனங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவூட்டுகின்றார். ஃபஇம்மா யாத்தி அன்னக மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு என்னிடமிருந்து ஹிதாயத் வந்திருக்கிறது, நேர்வழி வந்திருக்கிறது. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாக்கியம் இஸ்லாம் வந்திருக்கிறது, இறை மார்க்கம் வந்திருக்கிறது, குர்ஆன் வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய போதனைகள் வந்திருக்கின்றன. எனவே ஃபமன் தபியனி ஃபமன் தபிய ஹுதாய, என்னிடம் வந்து வந்த அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகிறார்கள், என்னிடமிருந்து கொடுக்கப்பட்ட இந்த குர்ஆன் சுன்னாவை யார் கீழ்ப்படுகின்றார்கள், யார் என்னுடைய இபாதத்துக்களை நிலைநாட்டுகிறார்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன? ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை. எவர் ஒரு இந்த துன்யாவில் அல்லாஹ்வுடைய கடமை, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய போதனை, குர்ஆன் பேசுகின்ற பேச்சு, இவைகளுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்களிக்கின்றான், ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். துன்யாவில் நீங்க எதை பற்றியும் கவலைப்படாது, எந்த கஷ்டமும் உங்களுக்கு வேண்டாம், எந்த துயரமும் வேண்டாம், மறுமையை பற்றி நீங்க பயப்படாதீங்க, எல்லாம் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு. அதே நேரத்தில் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன கஃபரு வ கஸ்ஸபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன். எவர் ஒருவர்கள் இறை வசனங்களையும் இறை ஆயத்துக்களையும் நபியினுடைய கட்டளைகளையும் புறக்கணித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு, அவர்கள் நிலையாக நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா ஹிதாயத் கிடைத்த மக்களுக்கு சொல்கிறான், வஅகீமு ஸலாத் வஆத்து ஸகாத் வர்கஹு மஅ ராக்கிஈன். அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுத்திருக்கான். அந்த ஹிதாயத்துக்கு பின்னால் நீங்க செய்ய வேண்டிய பலன் என்ன? தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், தொழுகையுடைய நேரம் வந்தால் தொழக்கூடியவர்களோடு சேர்ந்து தொழுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது வர்கஉ மஅ ராக்கிஈன், தொழுகையுடைய அவ்காத், வக்துகள், ஸுஹர், அஸர், ஃபஜ்ர், மக்ரிப், இஷா என்று நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த நேரங்களில் நீங்கள் தொழ வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் தஆலா மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைத்து ஹிதாயத்தை கொடுத்து, உணவை கொடுத்து, ரிஸ்கை கொடுத்து, எல்லா அருள்கொடைகளையும் கொடுத்து, அவனுக்கு அழகான ஹிதாயத் என்ற மார்க்கத்தையும் கொடுத்து, அதை செய்ய வேண்டிய அமல்களையும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஏனென்றால் இவைகள் தான் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பிறகு உங்களுக்கு பலன் தரக்கூடியது. மறுமையில நாம் அமல் செய்யவில்லை என்றால் எந்த பலனும் கிடைக்காது. அதனால தான் அந்த அடுத்த வசனத்திலேயே இமாம் அவர்கள் ஓதிய தொடர்ச்சியிலே அல்லாஹ் தஆலா சொல்றா, வத்தகு யௌமன் லா யஜ்ஸி நஃப்ஸுன் அன் நஃப்ஸின் ஷையா வலா யுக்பலு மின்னா ஷஃபாஅத்துன் வலா யுഖது மின்னா அத்லு. அந்த ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நாளில் நீங்க நிலையா அந்த துன்யால இருக்க முடியாது. ஒரு நாள் ஒரு நாள் உங்களுக்கு மரணம் வந்துடும். நீங்க மறுமையை சந்திக்க போறீங்க. அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த நாளில் யாரும் யாருக்கும் எந்த விதமான பரிந்துரையும் செய்ய முடியாது. யாருக்கும் எந்த நப்சுக்கும் அன் உறவுகள், மனைவி, மக்கள், பிள்ளைகள் யாரும் யாருக்கு எந்த பலனும் தெரிய மாட்டாங்க. லா தஜ்ஸி அன் நஃப்ஸின் நஃப்ஸின் ஷையா வலா யுக்பலு மின்னா ஷஃபாஅத்துன். யாருடைய பரந்தை பரிந்துரையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்காக வேண்டி எந்த பொருளாதாரத்தை கொடுத்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் நீங்கள் அமல் செய்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான். அதனால தான் நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதத்தை எப்பொழுதும் கேட்பாங்க, அக்பிர்னி பி அமலின் துஹில்னி ஜன்னா. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அமலை சொல்லிக் கொடுங்க, நான் அதை செஞ்சா சொர்க்கம் போகும், நரகத்திலிருந்து தூரமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் நான்கு விஷயங்களை மிக அவசியமானது சொன்னாங்க. வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிக் பிஷையா, அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்காது. சொர்க்கத்துக்கு போற பாதையை நபிட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, அவன்கிட்ட மட்டும் உதவி தேடுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அவன்கிட்ட கேளுங்க, அவன் கொடுக்க தயாரா இருக்கான். அல்லாஹ்வுடைய அறிவிப்பு, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப், என்னை அழைங்கள் உங்களுக்கு பதில் தருகிறேன். அவனை மட்டும் வணங்கி அவனை இணை வைக்காது. தொழுகை வகீமுஸ்ஸலாத், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், ரமலானுடைய மாதம் வந்தால் நோன்பு வைங்கள், வத்தசீலு ரஹிம், உறவினர்களை உறவுகளை பேணி நடந்து கொள்ளுங்கள், இது உங்களை சொர்க்கத்திலே போய் சேர்க்கும், நரகத்திலிருந்து காப்பாற்றும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. எனவே மறுமையுடைய வாழ்க்கைக்கு நமக்கு அமல்கள் தேவை. நான் தங் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளாகிய ஃபாத்திமாவை கூப்பிட்டு சொன்னா, யா ஃபாத்திமா புது மாசில், உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேள், நான் தந்துடுறேன் துன்யால. ஆனா லா உகுனி அன்கி மினல்லாஹி ஷையா, மறுமையில் நான் வந்து உன்னை காப்பாற்ற முடியாது. இந்த துன்யாலையும் தொழுவணும், நோன்பு வைக்கணும், ஜகாத் செய்யணும், நேர்மையா இருக்கணும், நீதியா இருக்கணும், தொழுகைகளை பேணி நடக்கணும், உறவுகளை பேணணும், இதெல்லாம் நீ வாழ்க்கையில நடந்தால்தான் வெற்றி பெற முடியும்.
வாப்பா தூதராச்ச என்று நாளை மறுமையில் காப்பாற்றுவோம் நினைக்காத, உனக்கு துன்யால என்ன வேணாலும் கேளு நான் தர்றேன், மறுமையில் என்னால் ஒன்றும் செய்யல முடியாது, இபாதத் அவசியம் என்று தன் பெற்றெடுத்த மகளை பார்த்து வசியத் செய்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார். நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த பூமியில வாழ கொடுத்திருக்கிறான், தொழக்கூடியதற்காக வேண்டிய மஸ்ஜிதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மிகப்பெரிய பாக்கியம். பள்ளிகள் இல்லாத எத்தனையோ தூரங்களில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அல்லாஹு தாலா நமக்கு இறை இல்லத்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அந்த பள்ளியை அலங்காரம் செய்வதும் அந்த பள்ளியை கண்ணியப்படுத்துவதும் இபாதத்தின் மூலமாக தான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். மஸ்ஜிதில் தொழுவதின் மூலமாக இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அல்லாஹ் தர்றான். அது மட்டுமல்ல, இந்த மஸ்ஜிதில் வந்து தொழுதுட்டு உட்கார்ந்தோம்னா நமக்காக மாணவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யார் வர்றா யார் வர்றான்னு உட்கார்ந்துருக்காங்க. நமக்காக அவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் மகஃபிர் லஹு வரஹம், யா அல்லாஹ் இவரை மன்னிச்சிட்றா அல்லாஹ், இவர் கிருபை செய்யறா அல்லாஹ், இவருக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு அல்லாஹ், இவளை மன்னிச்சிட்றா, அவருக்கு என்ன தேவை நீ கூறுறா அல்லாஹ். யார் நமக்காக அல்லாஹ் வானவர் அனுப்புறான். அப்ப யார் பள்ளிக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு பிரார்த்தனை செய்ய அல்லாஹ்வுக்கு நெருக்கமான வானவர்கள் அல்லாஹ் அனுப்பி வச்சு நீ போய் அவருக்கு துவா செய்ய, நம்ம வரலன்னா அந்த வானவர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நாம வரல, எப்பயும் வந்துகிட்டே இருப்போம், வரலன்னா நமக்காக வேண்டி அந்த வானவர்கள் தேடுறாங்க, எங்க இருக்கிறாங்க, ஏன் வரல, என்ன ஆச்சு, உடல்நிலை சரியில்லையா, நலம் விசாரித்தா அந்த நலம் விசாரிக்கிறதுக்காக துவா செய்யறாங்க. அவர்கள் வரவில்லை என்றால் தேடுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வானவர்களை தேடக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் என்றால் மஸ்ஜித் தான். அப்படிப்பட்ட இறை இல்லம் கிடைக்கிறது என்றால் அந்த பள்ளிக்கு நாம் வர வேண்டும், வராதவர்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும், எடுத்துச் சொல்ல வேண்டும், நம்மளால் முயன்ற உதவிகளை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை தஆவுன் அல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவுன் அல் இஸ்மி வல் உத்வான். ஒருவருக்கு ஒரு நன்மை விஷயத்தில் நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் உதவி செய்யாதீர்கள். அப்போ ஒருவருக்கு ஒரு நன்மையான விஷயம், நம்ம தொழுவு வர்றோம்னா அடுத்தவங்களுக்கு எடுத்து செல்லணும், அழைச்சி கொண்டு வரணும். ஏன்னா மிகப்பெரிய பாக்கியம். வான வானவர்கள் மலக்குகள் சாதாரண அல்ல. அவங்க துவா கேட்டாலும் அல்ல நம்ம துவா கபுலாகும். அவங்களுடைய வார்த்தை என்ன? அல்லாஹ் மஃபிர்லு வரம், யா அல்லாஹ் இவரை மன்னிச்சிடுறா அல்லாஹ், இவருக்கு எவ்வளவோ பிரச்சனையில வர்றாரு யா அல்லாஹ், இவருடைய பிரச்சனையை சுலபமா நம்ம காரியங்கள் மிக எளிமையாக ஆக்கப்பட வேண்டும் என்றால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. யாரெல்லாம் இறை இல்லத்தை நோக்கி வந்துடுறாங்களோ அவர்களுக்கு வானவர்கள் துணையாக அல்லாஹ் தஆலா அனுப்பி அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அப்படிப்பட்ட அந்த மஸ்ஜிதுகளை நாம் இபாதத்துகளின் மூலமாக கழித்து சரியான முறையில் நல்முறையில் படுத்திக் கொள்ளக்கூடிய வழிமுறை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.